தங்கம் விலை மேலும் குறைய வாய்ப்பு. பட்ஜெட்டில் தங்கத்தின் இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைத்துள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளி ஏற்றுமதி மீதான தள்ளுபடி விகிதங்களை குறைத்துள்ளது மத்திய அரசு. தங்கம் மற்றும் வெள்ளி ஏற்றுமதி மீதான தள்ளுபடி விகிதங்களை குறைத்து மத்திய அரசு சமீபத்தில் அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளது. பொதுவாக தங்கத்தை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யும் போது இறக்குமதி வரியை மத்திய அரசுக்கு செலுத்த வேண்டும். தங்கத்திற்கான இறக்குமதி வரியை இந்த ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் 15% 6% குறைத்து மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டது. இதனால் தங்கத்தின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்பட்டு தங்கம் விலையும் குறைந்தது. தற்போது தங்கம் மற்றும் வெள்ளி ஏற்றுமதி செய்யும் போது மத்திய அரசுக்கு செலுத்த வேண்டிய ஏற்றுமதி வரிக்கான தள்ளுபடி விகிதங்களை, அதாவது டிராபேக் ரேட்ஸ், குறைத்துள்ளது மத்திய அரசு. உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு தங்க நகை வியாபாரி என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தங்க கட்டிகளை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறீர்கள். அதற்கு மத்திய அரசுக்கு இறக்குமதி வரியை செலுத்துகிறீர்கள். இதையடுத்து நீங்கள் இந்தியாவில் தங்க நகைகள் செய்து அது வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்கிறீர்கள். அப்பொழுது மத்திய அரசுக்கு ஏற்றுமதி வரியை செலுத்த வேண்டும். இது வியாபாரிகளுக்கு மேலும் செலவை அதிகரித்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் தங்கம் அதிகம் விலையுடையதாக மாறும். இதனால் ஒரு இறக்குமதி செய்யப்பட்ட தங்கத்தை நகையாக ஏற்றுமதி செய்யும் போது மத்திய அரசு ஏற்றுமதி வரி தள்ளுபடிகளை வழங்கும் அல்லது இறக்குமதி வரியில் இருந்து வியாபாரிகளுக்கு பணத்தை திரும்ப வழங்கும். இந்த முறையால் ஏற்றுமதி வரி குறைந்து வேறு நாடுகளில் ஏற்றுமதி செய்யும் வியாபாரிகள் உலக அளவில் இருக்கும் மற்ற வியாபாரிகளுடன் போட்டி போடும் சூழ்நிலை உருவாகும். தற்போது பட்ஜெட்டில் தங்கத்தின் இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைத்துள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளி ஏற்றுமதி மீதான தள்ளுபடி விகிதங்களை குறைத்துள்ளது மத்திய அரசு. அதன்படி ஒரு கிராம் நிகர தங்கத்தின் மீதான ஏற்றுமதி தள்ளுபடியை ரூபாய் 704.1 ரூபாய் 355 குறைத்துள்ளது மத்திய அரசு. மேலும் ஒரு கிலோ நிகர வெள்ளி மீதான ஏற்றுமதி தள்ளுபடி விகிதமும் ரூபாய் 4468 குறைத்து அறிவித்துள்ளது. மேலும் ஒரு கிலோ நிகர வெள்ளி மீதான ஏற்றுமதி தள்ளுபடி விகிதமும் ரூபாய் 4468 குறைத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தங்கம் விலை உள்நாடு உற்பத்தி, உலக உற்பத்தி, ஏற்றுமதி, இறக்குமதி ஆகியவைகளை வைத்து முடிவு செய்யப்படுகிறது. சமீபத்தில் தங்கத்தின் இறக்குமதி வரியை மத்திய அரசு குறைத்ததால் தங்கம் விலை குறைந்தது. ஆனால் ஏற்றுமதி மீதான தள்ளுபடி விகிதத்தை மத்திய அரசு குறைத்துள்ளதால் இந்தியாவில் மேலும் தங்கம் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.